Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
இங்கு கூடியுள்ள அனைத்து ஜோதிடர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இன்னைக்கு நான் எதை பத்தி வந்து பேச இருக்கேன் அப்படின்னா, லக்னத்துல எந்தெந்த கிரகங்கள் நின்னுச்சு அப்படின்னா நம்ம எந்த மாதிரி ஒரு பலனை சொல்றது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் லக்னத்துல சூரிய பகவான்கிறவங்க வந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிர்வாக திறமைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா இருக்கும். ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், அதே மாதிரி அவங்க வேலை செய்யற இடமா இருக்கட்டும், எந்த இடத்துலயாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நிர்வாக திறமை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா வந்து இருக்குங்க. அதே மாதிரி லக்னத்துல சூரிய பகவான் உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா ஜாதகர் மீது அவங்க அப்பா ரொம்பவே பாசமாங்கிறவங்க வந்து இருப்பாங்க. அதே மாதிரி லக்னத்துல சந்திர பகவான்ங்கிறவங்க உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா ஜாதகருக்கு தாய் மீது ரொம்ப ரொம்ப பாசமா வந்து இருக்கும். பிளஸ் புகழ், செல்வ வளம், சீர சிற்பமா தான் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து வாழுவாங்க. அப்போ லக்னத்துல செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா காரகத்துவத்துல செவ்வாய் பகவான் அப்படின்னா இளைய சகோதரத்தை வந்து குறிக்குது. அப்போ செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க தம்பி மீது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாசமாங்கிறது இருப்பாங்க. அதே மாதிரி முன்கோபம், ஆஹ் கோபம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சுழு சுழு சுழுன்னு தான் வந்து வருங்க. பிளஸ் லக்னத்திலேயே புதன் பகவானுங்கிற வந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னாக்க ஆஹ் அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நகைச்சுவை தன்மைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு அதிகமா இருக்கும். மத்தவங்க எந்த கவலையில இருந்தாலுமே அவங்க வந்து பாத்தீங்கன்னா பேசி சிரிக்க வச்சிருவாங்க. புதன் புதன் பகவான் அப்படின்னா மாமனுடைய சப்போர்ட்டுங்கிறது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே வந்து இருக்கும். லக்னத்துல குரு பகவான் உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து லிமிட்டா வச்சுக்கணும், இவங்ககிட்ட லிமிட்டை தாண்டினா வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைங்கிறது வந்து கண்டிப்பா இருக்கும். அதை வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துல குரு பகவான் உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெச்சூரிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 அதிகமாங்கிறது வந்து இருக்குங்க. அதே மாதிரி லக்னத்துல நமக்கு சனி பகவான் வந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களால வியர்வை சிந்தி எந்த ஒரு வேலையிலுமே வந்து பாத்தீங்கன்னா செயல்படுத்த வந்து மாட்டாங்க. சோம்பேறித்தனம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா இருக்கும். மத்தவங்ககிட்ட இருந்து கையேந்திரது தான் அவங்களுடைய வந்து வேலையா வந்து இருப்பாங்க. இதுவே லக்னத்துல சனி பகவான் வந்து நீசமாயிருந்தாலோ இல்ல கெட்ட இடத்துல உட்கார்ந்திருந்தாலோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கால் விந்தி விந்தி நடக்கிறது, இல்லாட்டி வந்து பாத்தீங்கன்னா கால் வலி வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து எடுக்கிறது, இந்த மாதிரி ஒரு திசைப்புத்தி எல்லாமே ஏற்படுத்தக்கூடும். லக்னத்துல சுக்கிர பகவான் வந்து உட்கார்ந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆடம்பர வாழ்க்கையை தாங்க வந்து விரும்புவாங்க. கார்ல போறது, ஆஹ் பெட்ல வந்து பாத்தீங்கன்னா படுத்து தூங்குறது, ஏசி இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வந்து இருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு பெரிய லெவல்ல கலைத்துறையில தான் வந்து நாட்டம்ங்கிறது வந்து இருக்குங்க. பிளஸ் லக்னத்துல ராகு பகவானுங்கிற வந்து இருந்தாங்க அப்படின்னா எவ்வளவு சின்ன வயசு ஆனாலுமே அவங்களுக்கு ஒரு முப்பது ஒரு முப்பத்தஞ்சு வயசு போலதான் வந்து பாத்தீங்கன்னா தோற்றம்ங்கிறது வந்து அளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி லக்னத்துல கேது பகவானுங்கிறவங்க வந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்க கேது பகவானுங்கிறவங்க ஞானக்காரகன். சோ வந்து பாத்தீங்கன்னா பக்தி, இறை வழிபாடு, கோவில் கோவிலாக செல்லுதல், நாலாயிரம் திவ்ய பிரபஞ்சம், தேவாரம், திருவாசகம் இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து விரும்பி படிக்கக்கூடிய ஒரு நபரா வந்துதாங்க வந்து இருப்பாங்க. இப்போ லக்னத்துல கேது பகவான் உட்கார்ந்திருந்தாங்க உட்கார்ந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு கோவில்ல போயிட்டு பஜனை பாட்டு பாடுதல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இதுவே வளர்பிறை சந்திர பகவான்கிறவங்க வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த பஜனை பாட்டோடைய கொஞ்சம் சுதி வந்து ரொம்பவே அதிகமா வந்து பாடுவாங்க. தேய்பிறை சந்திர பகவான்கிறவங்க வந்து இருந்துச்சுன்னா அந்த சுதி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா கம்மியா வந்து இருக்குங்க. இப்போ லக்னம் லக்னாதிபதி தன்னுடைய வீட்டுல ஆட்சி, உச்சம், நட்பு பெற்றிருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு ஆயுள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தீர்க்கா வந்து ஆயுள்ங்க. அதுவே லக்னம் லக்னாதிபதி மூணு ஆறு எட்டுல போயிட்டு வந்து மறைஞ்சாலோ பகை நீசம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெற்றாலோ அந்த ஜாதகருக்கு ஆயுள் வந்து பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா குறைவு தான் நம்ம வந்து சொல்லிடணுங்க. லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல போயிட்டு வந்து வந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா தனம், குடும்பம், வாக்கு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜாதகர் வந்து நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இந்த மாதிரி ஒரு இடத்துக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா தேடி வந்து போவாரு. லக்னாதிபதி மூன்றாம் இடத்துல வந்து போயிட்டு உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா இளைய சகோதரர் மீது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வந்து கேட்பாங்க. பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தைரியம் வீரியம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மியா தாங்க வந்து இருக்கும். லக்னாதிபதி நான்காம் இடத்துல வந்து போயிட்டு வந்து உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா உயர்கல்வி சாணம் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வண்டி வாகன சுகஸ்தானம் எல்லாமே ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா தேடி வந்து போறாங்க அப்படிங்கிறது அர்த்தங்க. அதே மாதிரி லக்னத்துல இருந்து லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல போய் வந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா அவங்க குழந்தைகள் மீது வந்து பாத்தீங்கன்னா பேர் அன்பு கொண்டவர்களாக வந்தாங்க வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு புத்திர பாக்கியம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருங்க. கல்யாணம் ஆகி ஆஹ் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா புத்திர பாக்கியம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கிடைச்சிருக்கும். இதுவே லக்ன ஆஹ் லக்னம் லக்னாதிபதி ஆறாம் இடத்துல போய் வந்து உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா கடன் ஆஹ் கடன் சுமை பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா பகை இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட துறையில வந்து இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துல வந்து கண்டிப்பா அந்த ஜாதகர் வந்து மாட்டுவாங்க. அதுவே வந்து பாத்தீங்கன்னா லக்னாதிபதி ஏழாம் இடத்துல போயிட்டு வந்து உட்கார்ந்துருந்துச்சு அப்படின்னா கணவனா இருந்தாங்க அப்படின்னா மனைவி மீது வந்து பாத்தீங்கன்னா பேரன்பு வந்து காட்டுவாங்க. மனைவியா இருந்தாங்க அப்படின்னா கணவன் மீது வந்து பாத்தீங்கன்னா பேரன்பு வந்து காட்டுவாங்க அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். லக்னாதிபதி எட்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு வந்து உட்கார்ந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு கோர்ட்டு, வம்பு வழக்கு, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு அசிங்கப்படுறது, அவமானப்படுறது நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ ராகுவோடைய பார்வைங்கிறது வந்து பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த ஜாதகர் வந்து அசிங்கப்பட்டாலுமே வெளியே தெரிஞ்சிரும். ராகுவோடைய பார்வைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா படலை அப்படின்னா கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் எவ்வளவுதான் அடி வாங்கினாலுமே வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்து தெரியாதுங்க. அப்புறம் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல லக்னாதிபதி வந்து போயிட்டு வந்து உட்கார்ந்தாங்க அப்படின்னா தந்தை மீது ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா அபூர்வமான ஒரு ஆஹ் ஆசைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அது ஆசைன்னு சொல்ல முடியாது, அன்பு வந்து இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே லக்னாதிபதி பத்தாம் இடத்துல போயிட்டு வந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா தொழில், செல்வ வளம், பேர் புகழ் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜாதகர் வந்து தேடி வந்து போவாங்க. பதினோராம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா லக்னாதிபதி போயிட்டு வந்து உட்கார்ந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த ஜாதகர் வந்து எந்த ஒரு வேலையுமே செய்யாம ஆஹ் தன்னுடைய லக்க நம்பிதான் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கலாம். பிளஸ் ஆஹ் லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல போயிட்டு வந்து உட்கார்ந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு வெளிநாடு போறதுக்கான யோகம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருக்கா இல்லையாங்கிறது நம்ம அவங்களோட ஜாதகத்தை நம்ம அலசி ஆராய்ஞ்சுதான் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ பிறக்கும் போதே ஒரு சில குழந்தைங்க ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா உடல் குறைபாடோட தாங்க வந்து பிறக்குது. அப்படி பன்னிரெண்டாம் அதிபதி ஒண்ணு ஐந்து ஒன்பது என கே திருகோண ஸ்தானத்திலும் ஒண்ணு நான்கு ஏழு பத்து என கேந்திர ஸ்தானத்திலும் மறைஞ்சு வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஆஹ் பிரச்சனையோட தான் அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பிறக்கும். இப்போ ஒரு சில குழந்தைங்க எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு என்னதான் சொல்லி அடிச்சாலுமே திட்டுனாலுமே இல்ல சூடு கூட வச்சாலுமே அவங்க கண்டிப்பா வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடங்க வந்து மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அம்மா அப்பா வந்து ராகு ராகு காலத்திலேயோ யமகண்ட காலத்திலேயோ வந்து பாத்தீங்கன்னா கூடி இருந்தாங்க, ஒண்ணு சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்து வரத்துக்கு மாதிரிதான் வாய்ப்புங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே அதிகமாகிறது வந்து இருக்குங்க. இப்போ நம்மளுடைய ரியல் ரிலேஷனா இருக்கட்டும், நம்மளோட கிளைண்டா இருக்கட்டும், நம்மளுடைய சொந்தக்காரங்களா இருக்கட்டும், நம்மளுடைய நெய்பர்ஸா வந்து இருக்கட்டும், யாராவது பிரெக்னன்சியா பிரெக்னன்சியா வந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரே ஒரு சின்னதா ஒரு டிப்ஸ் மட்டும் கொடுங்க. என்ன கொடுக்குறீங்க அப்படின்னா, கிறிஸ்டினா இருந்தாங்க அப்படின்னா பைபிளை படிக்க சொல்லுங்க, முஸ்லீமா இருந்தாங்க அப்படின்னா புராணம் படிக்க சொல்லுங்க. இதுவே அவங்க ஒரு ஹிந்துவா இருந்தாங்க அப்படின்னா ஒரு தேவாரம் இல்லாட்டி வந்து பாத்தீங்கன்னா திருவாசகத்தை நம்ம வந்து படிக்க சொல்லுங்க. அது ஏப்பா நம்ம வந்து பாத்தீங்கன்னா படிக்க சொல்றோம் அப்படின்னா அந்த குழந்தை, அந்த வயித்துல இருக்கக்கூடிய குழந்தை அவங்க அம்மா என்னென்ன வேலை செய்யறாங்க, எப்படி எப்படிலாம் பேசுறாங்க, என்னென்ன மாதிரி சாப்பாடு எல்லாம் சாப்பிடுறாங்கிறத அந்த குழந்தை அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா மைன்யூட்டா வந்து நோட் பண்ணும். அப்படி படிக்க படிக்க அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியாவும் சரி அறிவியல் ரீதியாவும் சரி கண்டிப்பா ஒரு பேர் ஒரு அறிவை கொண்டுதான் வந்து பாத்தீங்கன்னா படைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உன்னதமான வாய்ப்பளித்த அனைத்து ஜோதிட ஆசான்களுக்கும் நன்றி, வணக்கம்.